Best story time Tamil.
கைலாசபுரங்கிற ஒரு அழகான சின்ன கிராமத்தில் ஒரு மரத்தடிக்கு கீழே ஒரு பழங்குடியினர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு கணவன் இல்லை. அவங்க அம்மாவோட உதவியோடு தான் அவங்க வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. மனசில் கவலையோடு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அம்மா, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமாம்மா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த குடிசை வீட்டிலையே இருந்து நம்ம வாழ்க்கை இப்படி போயிருமான்னு. எப்போந்தான் நம்மளும் ஒரு அழகான நல்ல வீட்டுக்கு போகணும்னு தெரியல. நம்ம கூடயே சேர்ந்து இந்த சின்ன பையனும் வேகாத வெயிலில் வெந்துட்டு இருக்கான். அதை நினச்சாலும் கஷ்டமாக இருக்குது. என்னை விட்டுட்டு அவரும் போய் சேர்ந்துட்டாரு. நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தாம்மா என் வாழ்க்கையை என் பையனோட இந்த சின்ன வீட்டில் நான் கழிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் மட்டும் இல்லைன்னா எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரிலம்மா.
எம்மா, கடவுள் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கறத நினச்சி நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோ. எத்தனையோ பேர் இந்த குடிசை கூட இல்லாமல் பிளாட்பாரத்தில் தங்கிட்டு இருக்காங்க. அதனால் கடவுள் என்ன செஞ்சாலும் அது நன்மைக்கே, சரியா? அதை நினச்சி நம்ம இருக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்க கற்றுக்கணும், சரியாம்மா?
சரிம்மா, நான் போய் சமைக்க ஆரம்பிக்கிறேன். இல்லைன்னா இவன் எனக்கு பசிக்கு பசிக்கு அழ ஆரம்பிச்சிருவான். அப்புறம் இவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். சரியாம்மா?
அம்மா, எப்போவும் நான் உனக்கும் உன் குழந்தைக்கும் சப்போர்ட்டாக இருப்பேன், சரியா? நீ எதை நினச்சியும் கவலைப்பட்டுட்டு இருக்காத. நீ ஒழுங்காக உழைச்சி முன்னேறி நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு உள்ளதை மட்டும் நீ பாரு. மீதியை நான் பார்த்துக்கிறேன். எப்போவும் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், சரியா?
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சமைக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த பாட்டியும் பேரனும் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க.
அம்மா அம்மா ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா எனக்கு சாப்பாடு வேணும், சீக்கிரமா ரெடி பண்ணி கொடுங்கம்மா.
இங்கே பாரு கண்ணா, நீ எப்போவும் அம்மாவை இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அம்மா நமக்காக தானே சமைக்கிறாங்க. அதனால கொஞ்சம் பசியை பொறுத்துக்கோ, சரியா? நீ வளர்ந்து பெரிய பையனாயும் அம்மாவை பார்த்துக்கணும். திடீர்னு அம்மா பிச்சைக்கு எதுவும் ஆச்சுனாலும் நீ தான் அம்மாவை பார்த்துக்கணும், சரியா?
எதுக்குமா இப்படி பேசிகிட்டு இருக்க? இப்படி பேச பேச எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீ எங்கம்மா போக போகிற? எங்கள் கூட தான் இருக்க போகிற, சரியா? சரி வாங்க, சாப்பாடு ரெடி ஆகிட்டு எல்லாரும் சாப்பிடலாம் ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் வயிறு நிரம்ப நிரம்ப நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு அவள் கொஞ்சம் பாசிகள் செஞ்சு விற்பா. அதை விற்க கிளம்பி போயிட்டா.
சரிம்மா, நான் போய் அந்த பாசிகளெல்லாம் விற்றுட்டு வரேன், சரியா? நீங்கள் கொஞ்சம் நேரம் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் தம்பியையும் பார்த்துக்கோங்க. பாத்திரம் எதுவும் விளக்க வேண்டாம், நான் வந்தே பாத்திரம்லாம் விளக்கிக்கிறேன், சரியாம்மா?
என்னம்மா இப்படி சொன்னால் எப்படி? வெளியே இருக்கிற வேலையும் வீட்டு வேலையும் எல்லாத்தையும் நீயே பார்த்தா நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதனால் வீட்டு வேலையை நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன், சரியா? நீ போய் வெளி வேலையை பார்த்துட்டு வா. அப்போ தான் நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கையை முன்னேற முடியும். டே கண்ணா, ஆச்சி பாத்திரம் விளக்கிட்டு வர்ற வரைக்கும் நீ இங்கேயே விளையாடணும் என்ன? இல்லைன்னா அந்த கூடாரத்துக்குள்ளே போ, சரியா? ஆச்சி பாத்திரம் விளக்கிட்டு வந்து உன்னை பார்த்துக்கிறேன்.
அப்படி சொல்லிட்டு அவங்க பாட்டி அங்கே இருந்த பாத்திரத்தெல்லாம் உட்காந்து விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சின்ன பையன் அதை கேட்காம அது பக்கத்தில் ட்ரெயின் போச்சு, அதை பார்க்க வேகமாக ஓடிட்டான்.
ஐயா, அங்க ஒரு ட்ரெயின் போகுது, அது ரொம்ப அழகா இருக்கு, நான் போய் பார்க்க போறேன். நிறைய ட்ரெயின் அப்படியே போய்க்கிட்டே இருக்கும்ல.
ஐயோ, நான் சொல்கிற ஒன்றையும் காதில் கேட்காம அங்கே ஓடுறானே. ஐயோ, ட்ரெயின் வேற வருதே, என்ன பண்ணேன்னு தெரியலையே. சீக்கிரமாக போய் அவனை பிடிக்கணுமே.
ஐயா, இங்க ஒரு அழகான முயல் குட்டி வந்துச்சு. அதை நான் பார்த்தேனே, அது எங்க போச்சுன்னு தெரியலையே. அதை புடிச்சிட்டு போய் நம்ம வீட்ல போய் வளர்க்கலாம்னு நினைச்சேனே, அதுக்குள்ள அது எங்கேயோ போயிடுச்சு.
அட கடவுளே, ட்ரெயின் வருது, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
அந்த பையனை அவங்க ஓரமாக தூக்கி போட்டுட்டு அவங்க அந்த ட்ரெயினில் மாட்டிக்கிட்டாங்க.
ஐயோ, எத்தனை வாட்டியோ இங்கே உள்ள பெரியவங்கெல்லாம் சொல்ல தான் செய்கிறாங்க, ட்ரெயின் வந்து தண்டவாளத்துக்கிட்ட கூடாரம் போடாதீங்க போடாதீங்கன்னு கேட்குறீங்களா? நீங்கள் அங்கே தான் கூடாரம் போட்டு இருப்பேன்னு இருக்கீங்க. லாஸ்ட் இங்கே பாருங்கள், இந்த சின்ன பையனால் அந்த ஆச்சி உயிரே போயிடுச்சு. இனிமேல் என்ன பண்ண?
பாவம் இந்த பாட்டி, அந்த பாட்டியோட உயிரை பணைய வச்சு அந்த பையனோட உயிரை காப்பாற்றிருக்காங்க. இப்படி ஒரு பாட்டிலாம் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அம்மா அம்மா என்னாச்சும்மா, என்னம்மா ஆச்சு சொல்லுங்கம்மா. அம்மா அம்மா என்னம்மா இப்படி ஆச்சு? காலையிலேருந்து ஒரே தப்பான வார்த்தையை சொல்லிகிட்டே இருந்தியேம்மா, அதுக்கு தான் இப்படி ஆயிடுச்சா? அம்மா அம்மா எந்திம்மா, அம்மா எந்திம்மா, நீ இல்லாமல் நான் எப்படிம்மா வாழ போகிறேன்? அம்மா எந்திம்மா, உனக்கு என்னம்மா ஆச்சும்மா?
ஏம்மா இங்கே பாரு, இவங்க தான் உங்க அம்மாவா? இந்த பையனை சைடு ஓரமாக தூக்கி போட்டுட்டு அவங்க ட்ரெயினில் விழுந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்படி அம்மாலாம் கிடைக்க கொடுத்து வைக்கணும். கூடாரம் இங்கே போடாதீங்க போடாதீங்கன்னா கேட்கணும். இப்போ என்ன பண்ணுறது? சரி சரி, உட்காந்து அழுதுகிட்டே இல்லாமல் அடுத்து நடக்க போகிற விஷயத்த பாருங்க, சரிங்களா?
அம்மா என்னை இப்படி சீக்கிரமாக விட்டுட்டு போயிட்டியே, இதுக்கு மேலே எங்கள் வாழ்க்கையை எப்படிம்மா வாழ போகிறோம்? அந்த சின்ன பையனை வச்சுட்டு நான் எப்படிம்மா வாழ போகிறேன்?
சரிம்மா சரி, இனிமேல் நடந்து முடிஞ்சதை நினச்சி கவலைப்படாத. இனிமேல் நடக்க போகிறத பாரு. அதனால இனிமேல் அடுத்தாப்புல கதையை பாருங்க. நீங்கள் எந்திங்க போங்க.
யார் என்ன சொன்னாலும் அவளால் தாங்கிக்கவே முடியலை. ஏன்னா அவங்க அம்மா தான் அவளுக்கு ஒரு தூணாகவே இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச காலம் போச்சு. அதுக்கப்புறம் அவளோட பழைய வேலையை அவள் பார்க்க ஆரம்பிச்சிட்டா.
ஏம்மா வாங்கம்மா வாங்க, ஊசி பாசி எல்லாமே நல்ல நல்ல விலையில இருக்குமா, எல்லாமே நல்ல பாசிம்மா, வாங்கம்மா வாங்க, நிறைய பாசி தரேம்மா, வாங்கம்மா வாங்க. அம்மா வாங்கம்மா வாங்க, இது எல்லாமே நல்ல பாசிம்மா, நல்ல இதில் பண்ண பாசிம்மா, ஒவ்வொன்றும் நல்ல நல்ல முத்துமா, சீக்கிரமாக வாங்கிக்கோங்கம்மா, ஒன்று வாங்கினா ஒன்று தரேம்மா, வாங்கிக்கோங்கம்மா வாங்கிக்கோ.
ஆமாம், இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் ஊசி பாசிலாம் கேட்டுட்டு இருந்தோம்மாங்க. இதில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாக. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கல, இங்கேருந்து கொஞ்சம் இடத்த காலி பண்ணுங்க சரிங்களா? வேணும்னா நாங்களே வந்து வாங்கிக்கிடுவோம், இப்படிலாம் கூப்பிடாதீங்க. ஐ குட்டி தம்பி, என்னடா பண்ணுற? இங்கே வா, உனக்கு நான் நிறைய சாக்லேட்டு கேக்கு எல்லாமே வாங்கி தரேன் சரியா? சீக்கிரமா வா, அக்கா கிட்ட ஓடி வா ஓடி வா. அக்கா எனக்கு குட்டி குட்டியாக நிறைய சாக்லேட் வாங்கி தாக்கா, அப்போ தான் நான் நிறைய நாள் சாப்பிடலாம். சாக்லேட்லாம் எங்கள் அம்மா எனக்கு வாங்கியே தர மாட்டா. ப்ளீஸ் பிங்கி அக்கா வாங்கி தாக்கா. உங்களுக்கு நான் பிங்கின்னு பேர் வச்சிருக்கேன், ஏன்னா நீங்கள் பிங்க் கலர்ல இருக்கீங்களா, அதனால உங்க பேர் இனிமே பிங்கி அக்கா. டேய் தம்பி, எனக்கு யாருமே இப்படிலாம் பேரே வச்சது இல்லடா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ வேணா பெசாட்டி எங்க வீட்டுக்கு வந்துடுறியா? நம்ம அக்கா தம்பியா ரொம்ப சந்தோஷமா வாழலாம்டா, வாடா எங்க வீட்டுக்கு.
என்னதான் பெரியவங்களுக்கு பிடிக்கலனாலும் இந்த சின்ன பசங்கக்குள்ளே எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக அழகாக பேசியிருந்தாங்க. அந்த சின்ன பையனோட அம்மா பகலில் மட்டும் வேலை பார்த்தா அவங்களுக்கு பைசா பத்த மாட்டேக்குன்னு நைட்டும் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
யாருக்காவது ஊசி பாசி வேணுமா? யாருக்காவது ஊசி பாசி வேணுமா? வேணும்னா வந்து வாங்கிக்கோங்கய்யா. யாருக்காவது ஊசி பாசி வேணும்னா வந்து வாங்கிக்கோங்கய்யா.
ஏம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவில்லையாம்மா? இப்படி குழந்தைய கூட்டு வந்து நைட்டு நேரம் இப்படி பாசிலாம் வித்தா என்னம்மா பண்றது உங்களை?
என்ன பண்ணுறது, எங்களுக்கு யாருமே இல்லை எங்களை பார்த்துக்கிட. என் பையனை வீட்டில் விட்டுட்டு வந்து வேலை பார்க்கனாலும் முடியாது. என் பையனை முழு மூச்சாக நான் தான் பார்த்துக்கணும். அதனால் இப்படி இரவு பகல் பார்க்காம நான் ஊசி பாசி விற்றாதாயா முடியும். ஏன்னா நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்ட ஏழைங்க. அதனால் வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுயா. இப்படி தான் எங்கள் வாழ்க்கையும் எங்கள் தலையெழுத்தும் போகணுன்னு இருக்குது. வேறு என்னையா பண்ணுறது நாங்கள்?
அப்படியாம்மா? ஐயோ, உங்களுக்கு யாருமே இல்லையா? சரி சரி, நீங்கள் எங்கே வாழ்ந்துட்டு இருக்கீங்க? எந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
வடக்காமல் போனால் அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய மரங்கள் இருக்கும்ல ஐயா, அந்த இடத்துல தான் கீழே நாங்கள் கூடாரம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு யாருமே இல்லையா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எங்கள் அம்மா கூட இறந்து போனாங்க. எனக்கு இருந்த ஒரே சப்போர்ட்டு அவங்க மட்டும்தான். இப்போ அவங்களும் இல்லாமல் இப்படி அனாமத்தான் நிற்கிறோம் ஐயா.
சரிம்மா, நீ வேணா எனக்கு வீட்டு வேலை பார்த்து தரியா? என் வீட்டில் வீட்டு வேலைக்கு ஆளே இல்லாதனால நீ வந்து பார்த்து தான். மாதம் மாதம் சம்பளத்தை சரியாக தந்துடுற, சரியா? உன்னோட வேலையை மட்டும் நீ சரியாக பார்த்தாலே போதும். வரேன்னா வரேன்னு சொல்லுமா.
எங்களை மாதிரி ஆட்களெல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு வீட்டு வேலையே தரேன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீட்டு வேலை பார்த்து தரேன் ஐயா. தயவுசெய்து என்னை ஏற்றுக்கோங்க ஐயா. தயவுசெய்து நான் வீட்டு வேலையை பார்த்து தந்துடுறேன். கண்டிப்பாக நாளைக்கு காலைல வரேன் ஐயா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பெரியவரோட ஃப்ரெண்டு வந்து கேட்டார்.
டேய் நண்பா, நீ கஷ்டப்படுற எல்லாத்துக்கும் நிறைய பைசா தானடா கொடுப்ப. ஆனா இந்த பொண்ணை மட்டும் நீ ஏன் வேலைக்கு வர சொல்ற? கொஞ்சோண்டு உன்னால முடிஞ்சா பைசா கொடுத்தா அவ அதை வச்சு ரொம்ப சந்தோஷமா இருப்பாளடா. ஏன் இந்த பொண்ணை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா நீ வேலைக்கெல்லாம் கூப்பிடுற? இவங்களெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாது, உனக்கு தெரியாதாடா? சும்மாதான்டா, அந்த பொண்ணு முத வேலைக்கு வரட்டும். இதை விட நான் எல்லாருக்கும் பண்றதை விட அவளுக்கு ஒரு பெரிய உதவி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு அவள் நடந்துங்கிற பொறுத்து தான் நான் அந்த உதவி பண்ணணும்னு இருக்கேன். அதனால அவள் முத வேலைக்கு வரட்டும். சரி சரி, நீ சொன்னா சொன்னபடி தான் நடப்ப. அதனால ஏதோ டெஸ்ட் வச்சு தான் அவளுக்கு பரிசு கொடுக்கணும்னு நினைக்க. அதனால உன் மனசுப்படியே செய், சரியா? சரி சரி, நான் வரேன். என்னடா, போயிட்டு வரேன், அப்புறம் பார்க்கலாம்.
மறுநாள் காலையில் அவள் சொன்ன மாதிரியே அந்த பெரியவர் வீட்டுக்கு அவள் வேலைக்கு வந்தா, அவளோட பையனை கூட்டுக்கிட்டு.
வாம்மா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீ வருவியோ வரமாட்டியோன்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, வந்துட்டியே வேலைக்கு. சரி சரி, இன்னைக்கு நிறைய வேலையெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு போ, சரியா?
ஐயா, என்னோட பையனை அங்கே பார்த்துக்க யாரும் இல்லாதனால அவனை இங்கே என் கையோடு கூட்டு வந்துட்டேன். சமத்தா அந்த இடத்துல உட்காந்துக்கிடுவான். தயவுசெய்து உட்காந்துக்கிட்டோம் ஐயா. அதுக்கப்புறம் என்னென்ன வேலைன்னு கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நான் பார்த்து வச்சிருவேன் ஐயா.
சரி சரி, அதுக்கு என்ன, கண்டிப்பாக உன் பையன் இங்கே இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் வேண்டாம், அதனால கொஞ்சம் பாத்திரம் விளக்கிட்டு மாடியில் கொஞ்சம் துணி மட்டும் கிடக்கு, அதை மட்டும் அலசி வச்சுட்டு போதும்.
சரியா, ரொம்ப நன்றியா. நான் மாடிக்கு போய் மொத மொத துணியெல்லாம் அலசி போடுறேன். அப்போ தான் அது சீக்கிரமாக காயும். அது வரைக்கும் என் பையன் இங்கே சமத்தாக உட்காந்துக்கிடுவான். சரி அம்மா, மாடிக்கு போய் துணியெல்லாம் அலசி போட்டு வரேன். அது வரைக்கும் நீ இதில் சமத்தாக உட்காந்துக்கணும், சரியா? நல்ல பிள்ளையாட்டம்.
டேய் குட்டி பையா, அங்கிள் உனக்கு நிறைய சாக்லேட்லாம் வச்சுருக்கேன், சாக்லேட்லாம் தரேன் சரியா? சமத்து பையனாக இருந்துக்கோ.
எப்போ பார்க்க ஒரு ஆள் மாதிரி இருக்கு, ஆனால் எவ்வளோ துணி கிடக்கு. சரி, அதனால தான் மொதல் நல்ல வேலை நம்ம துணி துவைக்க வந்து சீக்கிரமாக துவைச்சி போடுவோம். ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாஷிங் மிஷின்லேயே போட்டு துவைச்சிருவோம். ஐயோ, அவர் ஃபேண்டில் என்ன இவ்வளோ பைசா வச்சு போட்டிருக்காரு, இதை கூட பார்த்து எடுத்து வைக்காமல் போட்டிருக்காரு. சரி போய் இதை அவர்கிட்ட கொடுத்துட்டு வருவோம் மொத. ஐயா, நான் மேலே போய் துணி அலச போனேன்னா அப்போ உங்களோட துணியில் இந்த பணத்தை பார்த்தேன் ஐயா. பணத்தோடையா துணியை போடுவீங்க? அலசும்போது எல்லாம் போச்சுன்னா வம்பா போயிருக்கும் ஐயா. நல்ல வேளை என் கண்ணில் பட்டுச்சு, அதான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க இல்லையா? இந்தாங்க ஐயா, வாங்கிக்கோங்க உங்களோட பணத்தை.
இந்த பணத்தை நான் தாம்மா அங்கே வச்சேன். நீ இதை பார்க்கணும், பார்த்து அதை நீ எடுத்துக்கிறியா இல்லை திரும்ப என்கிட்ட தரியான்னு உனக்கு ஒரு சோதனை வச்சேன். ஆனால் நீ அந்த சோதனையில் ஜெயிச்சிட்ட. அதனால உனக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது செய்யணும். கேளு, உனக்கு என்ன வேணுமோ கேளு.
ஐயா, எனக்கு எதுவுமே வேண்டாம் ஐயா. என் பையனுக்கு மட்டும் எப்படியாவது ஸ்கூல் படிக்க வைங்க ஐயா. எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகும்போது நான் ரொம்ப ஆசையாக பார்ப்பேன், என் பையன் என்னைக்கு இப்படி ஸ்கூல் போவான்னு. முடிஞ்சால் அந்த உதவி பண்ணுங்க ஐயா.
கண்டிப்பாக ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு அழகான வீடு கட்டி தரேன். அதுக்கப்புறம் மூணு வேளையும் நீங்கள் இங்கேயே சாப்பிடுங்க. அது போக மாதம் சம்பளமும் தரேன். உன் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பி நீங்கள் இனிமேல் சந்தோஷமாக வாழுங்க.
அதுக்கப்புறம் அம்மாவும் பையனும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இப்படிப்பட்ட நல்லவங்களும் இந்த உலகத்தில் வாழ தான் செய்கிறாங்க.
இதே மாதிரி பெஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா எங்கள் பெஸ்ட் ஸ்டோரி டைம் தமிழை லைக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.